ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். திருச்சியிலேருந்து engineer செந்தில்குமார் பேசுகிறேன். இங்கே நம்ம திருச்சியில் சமயபுரம் பக்கத்தில் நம்ம பண்ணுற ஒரு ப்ராஜெக்ட் சைட்டில் இருக்கோம். இங்கே வந்து ஆக்சுவலாக நம்ம பேஸ்மெண்ட் லெவலுக்கு மேலே brick work நடந்துட்டுருக்கு. லிண்டல் வரைக்கும் போகிறதுக்கான ஆக்டிவிட்டி நடந்துட்டுருக்கு. காலம்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கோம். அங்கே brick work நடந்துட்டுருக்கு. இந்த சைட்டில் இந்த ஸ்டேஜில் உள்ள விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே நம்ம இந்த காலம்ஸ் ஃபஸ்ட்டு வந்து லிண்டல் லெவலுக்காக ஃபுல்லாக ரைஸ் பண்ணிடுறோம். அது ரொம்ப முக்கியம். அது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் brick work பண்ணுறது நல்லது. ஏன்னா நமக்கு அந்த ப்ரொஃபைல் வந்து கரெக்டாக கிடைக்கும். அந்த ஒரு விஷயம். அப்புறம் brick work வந்து சில் லெவல் வரைக்கும் நம்ம ரைஸ் பண்ணி அது மேலே இந்த சில் ஸ்லாப்பை பற்றி பல வீடியோவில் பேசியிருக்கோம். இந்த சில் லெவல் அப்படிங்கிறது வந்து இந்த லெவல், அதாவது ஜன்னலோடைய பாட்டம் லெவல், அந்த லெவல் வரைக்கும் brick work பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி நம்ம சில் ஸ்லாப் ஒன்று போடுறது, காங்கிரீட் போடுறது நல்லது. ஏன்னா விண்டோவோட கார்னரில் ரெண்டு புறமும் 45 டிகிரி ஆங்கிளில் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த மாதிரி கிராக் வர்றதை வந்து இது தவிர்க்கும். இப்போது இந்த இடம் பார்த்தா நமக்கு கிச்சனில் வந்துட்டு நமக்கு சில் லெவல் வந்து உயரம் வந்து கூடுதலாக 4 அடி இருக்கும். ரெகுலராக வந்து 3 அடி வைக்கிறோம்னா இங்கே 4 அடி வச்சுருப்போம். அந்த 4 அடி உயரத்துக்காக இருக்குது. சில இடங்கள் என்ன பண்ணுறோம், இதில் மட்டும் சில் ஸ்லாப் போட்டுட்டு இதில் போடாமல் இருக்கிற இடங்களும் இருக்குது. ஆனால் அப்படி விடாமல் இங்கேயும் வந்து நம்ம அந்த சில் ஸ்லாப் போடுறது நல்ல விஷயம். இந்த ஆக்டிவிட்டி நடக்கும்போது இந்த மாதிரி நம்ம காலம்ஸில் வந்து அந்த க்யூரிங் ஆக்டிவிட்டி அந்த டைம் வரைக்கும் பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னா அதை காலம் க்யூரிங்கும் அதை கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி கலவை போடுறதுக்கும் இந்த பிளாட்ஃபார்ம் மாதிரி போட்டு பயன்படுத்துறதும் நல்ல விஷயம். சும்மா தரையில் போடாமல் பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணுறதும் நல்ல விஷயம். அப்புறம் இந்த சில்க் ஸ்லாப் வந்து நமக்கு விண்டோ வர இடத்துல மட்டும் தனித்தனியாக இல்லாமல் இந்த மாதிரி ஓவராலாக இந்த மாதிரி பண்ணுறது நல்லது. இப்போ இந்த 4.5 இன்ச்சு வால் இங்கே, அங்கே நீங்கள் பார்க்குற அந்த வால் 4.5 இன்ச்சு வால், இந்த வால் 4.5 இன்ச்சு வால், இதுலேயும் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பிரேக்கர் கொடுக்கறது 4.5 இன்ச் வாலுக்கு நல்லது. பொதுவாக அந்த 4.5 இன்ச் வாலில் வந்து ஒரு 4 வரி 5 வரிக்கு ஒரு முறை வந்துட்டு வெறும் கம்பியை மட்டும் கொடுக்குற அந்த ஹூப் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் சொல்கிற விஷயமும் பண்ணலாம். இது அதில் வந்து நமக்கு இந்த சில் லெவல்லையும் இந்த மாதிரி காங்கிரீட்டாக கொடுக்கறதும் வந்து ஒரு நல்ல ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவேன். நம்ம சில் லெவலில் இந்த brick work முடிச்சு மேலே இந்த சில் ஸ்லாப் போட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு மார்க்கிங் பார்க்குறீங்க. இங்கேருந்து இந்த பாயிண்ட் இங்கே வரைக்கும் ஒரு மார்க்கிங்கு. இது வந்து நமக்கு விண்டோ வரப்போகுதுன்னா இந்த மாதிரி பாயிண்ட்டை மார்க் பண்ணி இந்த இடத்துல brick work வரக்கூடாது, இந்த இதுக்கப்புறம் இந்த வருதுங்கிறத இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு ஒரு கல் போட்டுட்டு செக் பண்ணிட்டு அப்புறம் பண்ணுறதும் நல்ல விஷயம். ஏன்னா இந்த கரெக்டாக டிராயிங்கில் இருக்கிறத சைட்டில் எக்ஸிக்யூட் பண்ணுறத ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் நம்ம வந்து என்ஷூர் பண்ணுறது முக்கியமான விஷயமா இருக்குது.
இப்போது இந்த சைட்டில் பார்த்தா இது வந்து ஒரு காமன் பாத்ரூம், இது வந்து ஒரு பெட்ரூம். இங்கே இருக்கிற விண்டோ பார்க்குறோம். இந்த சைடு இந்த 9 இன்ச் வால் போடும்போது ஃபுல்லாக போட்டு இந்த ஓப்பனிங் இங்கே வென்டிலேட்டருக்கான ஓப்பனிங் கொடுத்துட்டு அங்கே கிச்சன் சாரி அந்த பெட்ரூமோட விண்டோ ஓப்பனிங் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த 4.5 இன்ச் வால் வரப்போகிற இடத்துல இந்த மாதிரி நம்ம பிரிக்ஸை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி விட்டுறோம். ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இதை ஃபர்தராக இதை தனியாக நம்ம பண்ணிக்க முடியும். இப்படி பண்ணுறது மூலமாக நம்ம இந்த ஆக்டிவிட்டி தனியாகவும் இந்த ஆக்டிவிட்டி நம்ம தனியாகவும் பண்ணி ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ண முடியும். தென் வந்து இப்போ இந்த சைட்டில் வந்து ஆக்சுவலாக நம்ம கீழே தரையில் வந்து இந்த பிசிசின்னு சொல்கிற பிளைன் சிமெண்ட் காங்கிரீட், இந்த ஃப்ளோர் லெவலில் போடுற அந்த 1.5 ஜல்லி காங்கிரீட் வந்து நம்ம பண்ணலை இன்னும். பொதுவாக வந்து நம்ம என்ன பிளான் பண்ணுறோன்னா ஒரு 7 ஃபீட் ஹைட் வர வரைக்கும் brick work வந்து அலோவ் பண்ணிவிட்டு அந்த டைம் வரைக்கும் இது நல்லா செட்டிலாக இருக்குது நம்ம டைம் கொடுக்குறோம். ஸோ இப்போ இந்த பாயிண்ட்டு தான் இந்த டாப் லெவல், இந்த பீமோட டாப் லெவல் இதுதான் வந்து இங்கே நமக்கு வரப்போகிற தர லெவல்னால் இதில் வந்து இந்த டாப் லெவலில் விட ஒரு 4 இன்ச்சு இறக்கி நம்ம மணல் ஃபில்லப் பண்ணுறோம். இதர் எம்சாண்டோ இல்லை ஆற்று மண்ணோ நம்ம என்ன பயன்படுத்துகிறோமோ அந்த மணலை போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த 1.5 ஜல்லியை போடும்போது நமக்கு இந்த லெவல் கிடைக்கும். ஸோ இந்த 7 ஃபீட் ஹைட் வரைக்கும் இதை ஹோல்ட் பண்ணும்போது இந்த மெட்டீரியல்லாம் ஸ்டாக் பண்ணி நம்ம இந்த மாதிரி செங்கல்லாம் அந்த மாதிரி பண்ணும்போது தொடர்ந்து அது பட்டு நல்லா அந்த தன்மை மண் வந்து இருக்கணும். அது இருக்கிறதும் இதில் கிடைக்கிற ஒரு அட்வான்டேஜ்னு சொல்ல முடியும். ஸோ இது ஒன் ஆஃப் the practices நம்ம ஃபாலோ பண்ணுறது. Yeah, that's it. Hope this helps you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.